உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
Murugan அப்படின்ற பெயர் இந்த கடவுளுக்கு எப்படி வந்தது?
முருகனை பற்றியதான செய்திகள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அம்பாள் பார்க்குறாங்க, பார்வதி தேவி, என் குழந்தைக்கு நான் ஒரு பேர் வைக்க வேண்டாமா, நீங்கள் ஏதாவது ஒரு பேர் வச்சிங்க, நான் வைக்கிறேன். உடனே அம்பாள், உனக்கு முருகுன்னு நான் பேர் வைக்க. முருகு அப்படின்னா, முருகு என்றால் அழகு, முருகு என்றால் இளமை, முருகு என்றால் வலிமை. murugan அப்படிங்கிற அந்த நாமத்துக்குள்ள மும்மூர்த்திகளும் அடங்கியிருக்கிறாங்க. அப்போ மும்மூர்த்திகளுடைய மொத்த சக்தியாகவே முருகனை சொல்லலாம். அந்த இலக்கணம் அறிந்த புலவர்கள் என்ன சொல்கிறாங்க, நீ பாடுனதுல இலக்கண பிழை இருக்குது, நாமங்கள் அங்கே தான் இலக்கண பிழை இருக்குது. அது இன்னும் அருணகிரிக்கு அது புரியலை, என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல. முருகா என்பது ஒரு நாமம் தானே. அப்போது மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமம் அப்படித்தான் நீ சொல்லியிருக்கணும். முருகா எனும் நாமங்கள்னு எப்படி சொல்ல முடிஞ்சது? ஒருமையில் சொல்ல வேண்டிய இடத்துல பன்மையான ஒரு பொருளை எப்படி சொன்னீங்க? இது இலக்கண பிழை தானே, இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது என சொல்லி கேட்டபோது அருணகிரி அதற்கு தந்த விளக்கம்,
முருகனை பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா என்ன மந்திரம் சொல்லணும்?
முருகனை கூப்பிட்டா murugan வரணும். இது லட்சங்கள் தாண்டணும், கோடி தாண்டணும், சும்மா இல்லை. நிச்சயமாக முருகப்பெருமான் காட்சி கிடைக்கும். கிடைத்தவர்கள் உண்டு. அந்த அனுபவத்தை நிறைய பங்கிருக்காங்க. அற்புதமான மகா ஞானி பாம்பன் சுவாமிகள். முருகனும் அகத்திய பெருமானும் அருணகிரியும் வந்து காட்சி கொடுத்தார். அவர் பாம்பன் சுவாமிகளோட தோளில் தட்டி அவரை எழுப்புனது அருணகிரி. ஈசனுக்கு 5 திருமுகங்கள்: ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். இந்த 5 திருமுகங்களோடு ஞானிகர்களுடைய கண்ணுக்கு மட்டும் புலப்படக்கூடிய அதோமுகம்னு ஒரு முகம் இருக்குது. அந்த அதோமுகம் வந்து சக்தி தேவியோடது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
நம்மளுடைய IBC Bakthi சேனலை பொறுத்த வரைக்கும் முருக பக்தர்கள் வந்து ரொம்பவே ஏராளமாக இருக்கிறாங்க. அவங்களுக்காக நிச்சயமா இந்த காணொளி அவங்களுக்காக தான். குறிப்பாக நம்ம இந்த பெயர் murugan அப்படின்ற அந்த பெயர் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம ஆரம்பிச்சலாம். இந்த murugan அப்படின்ற பெயர் இந்த கடவுளுக்கு எப்படி வந்தது?
முருகனை பற்றியதான செய்திகள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். murugan என்பது என்னை பொறுத்த வரைக்கும் சிவசக்தியுடைய ஐக்கியம். சிவம் வேறு சக்தி வேறு அல்ல அப்படின்னு சொல்லுவோம். இங்கே murugan வேறு sivasakthi வேறு அப்படின்னு சொல்ல முடியாது. சிவமே சக்தியே, சிவசக்தியே murugan, முருகனே sivasakthi. இதுக்கு என்னால் ஒரு 2-3 செய்திகள் சொல்ல முடியும். என்னன்னு சொல்லி சொல்கிறேன். சிவம், சிவத்தை நோக்கி ஒருத்தன் தவம் இருக்கிறான் வச்சுக்கலாமே. சூரபத்மன், அஞ்ஞானம், மாயை. அவங்க அம்மா பேரே மாயா. அப்போ மாயாவுக்கு பிறந்தவன் யார்? மாயை எத்தனை இருப்பான். அவன் தவம் இருந்து இது பண்ணுற போது எனக்கு வந்து மரணமில்லா பெருவாழ்வு வேணும்னு சொல்லி கேட்குறான்.
அந்த வரம் நாங்கள் யாருக்குமே தரதில்லை, உனக்கு அந்த வரம் தர முடியாது, வேற கேளு. நீங்கள் என்னை எப்பொழுதும் எந்த சூழலிலும் என்னை சம்ஹாரம் செய்து விடக்கூடாது, உங்களால் எனக்கு மரணம் வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு தவம் இருந்து வரம் கேட்குறார். சூரனுக்கு என்ன ஒரு சிந்தனைனா, பரமன் நம்மை வதம் செய்ய மாட்டேன், உன்னை வதம் செய்ய மாட்டேன் என சொல்லி வரம் தந்து விட்டால் வேற யாரால் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற வரம் தர முடியாதுன்னு சொன்னதுனால இப்படி ஒரு வரம் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இந்த வரத்தை கேட்குறாரு. அப்போது அவர் என்ன சொல்கிறாரு பரமன், ஆதலால் எமது சக்தியல்லால் உனக்கு அழிவில்லை அப்படின்னு ரொம்ப அவர் டெக்னிக்கலாக வரம் கொடுக்குறாரு.
நமது சக்தி எல்லாம்
எனது சக்தி அல்லால், நான் கொல்ல மாட்டேன் உன்னைய, என் சக்தியால் உனக்கு அழிவு வரலாம், அது நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி வரம் கொடுத்துட்றாரு. அதன் உள் பொருள் என்ன என்பதை உணராத சூரபத்மன் வழக்கம் போல் தன்னுடைய சுயரூபத்தை காமிக்கிறான். அசுரன் தானே, எங்கே பார்த்தாலும் அட்டூழியம், அதர்மம், ஒரு தர்மத்துக்கு புறமான செயல்பாடுகள், தர்ம வழிகள் வாழ்பவர்களுக்கு இடர்பாடுகள், சித்திரவதைகள், தொல்லைகள், எல்லாரும் பரமனிடத்தில் சென்று முறையீடு செய்யும் பொழுது ஐயா என்ன சொல்கிறாரு, அவனுக்கு வரம் தந்தது நான் தான், அந்த வரத்தோட பொருள் தெரியாமல் அதனுடைய கருத்து என்னங்கிறத அறியாமல் அவன் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறான், நிச்சயமாக என்னால் அவனுக்கு அழிவு உண்டு, வருத்தப்பட வேணாம், போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இவனுடைய அந்த அதர்ம செயல்கள், அட்டூழியங்கள் ரொம்ப பெருகி போகுது. பரமனுக்கே என்ன ஆகிடுது, கோபம் வந்துருச்சு. அவர் என்ன சொல்கிறாரு, என்னுள்ளிருந்து நான் ஒரு குமாரனை தோற்றுவிப்பேன், அந்த குமாரன் மூலமாக சூரபத்மன் மடிந்து போவான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய 5 திருமுகங்கள், ஈசனுக்கு 5 திருமுகங்கள், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அந்த 5 திருமுகங்களோடு ஞானிகர்களுடைய கண்ணுக்கு மட்டும் புலப்படக்கூடிய அதோமுகம்னு ஒரு முகம் இருக்குது. அந்த அதோமுகம் வந்து சக்தி தேவியோடது. 5 முகங்கள் தான் ஐயாவுக்கு தெரியும். அதோமுகம் சக்தி தேவியோட முகம். அந்த 5 திருமுகங்கள் பராசக்தி அம்பாளுடைய திருமுகம் அதோமுகம். அந்த 6 முகங்களிலிருந்து 6 தீப்பொறி வந்தது. அந்த 6 தீப்பொறியும் சரவண பொய்கையிலே 6 சின்னஞ்சிறு குழந்தைகளாக மாறி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் அவனுக்கு கார்த்திகேயன் என்ற ஒரு திருநாமம் உண்டு. கங்கை சுமந்து வந்த காரணத்தால் அவனுக்கு காங்கேயன் சொல்லி ஒரு பெயர் உண்டு. இப்படி வளர்ந்து வரும்போது அவன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வயது 5 வயது வரும்போது, சரி இந்த குழந்தைகள் 6 குழந்தைகளையும் ஒன்று சேர்த்தலாம் சொல்லி ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் வந்து அம்பாள்கிட்ட சொல்கிறாரு, பராசக்தி கிட்ட ஈஸ்வரன் சொல்கிறார், இந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்து ஒரு குழந்தையாக்கி கொண்டு வா அப்படின்னு யார் சொல்கிறா? பரமேஸ்வரன் பராசக்தி கிட்ட சொல்கிற போது பராசக்தி போய் அந்த 6 குழந்தைகளையும் வாரி அணைத்து ஒரே குழந்தையாக்கி ஒரே ஒரு உருவத்தில் 6 முகங்களோடு ஆறுமுகப் பெருமானாக காட்சி கொடுக்கிறார் இறைவன் murugan. அப்போது பரமேஸ்வரன் சொல்கிறாரு, 6 உருவங்களாக தனித்தனியாக நீங்கள் இருந்த இந்த அமைப்பிலே பராசக்தியால் ஒன்றிணைக்கப்பட்டு ஓர் உருவமாகி 6 திருமுகங்களோடு இருக்கும் உனக்கு கந்தன் அப்படின்னு நான் பேர் வைக்கிறேன். மா சக்தி, யாராலும் எப்பொழுதும் எந்த சூழலிலும் எந்த விதத்திலும் பங்கம் செய்ய முடியாத ஒரு சக்தி, அதுக்கு பேர் கந்தன் அப்படின்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு கந்தன் என சொல்லி பெயர் சூட்டியவன் பரமேஸ்வரன். அப்போது அம்பாள் பார்க்குறாங்க, பார்வதி தேவி, என் குழந்தைக்கு நான் ஒரு பேர் வைக்க வேண்டாமா, நீங்கள் தான் ஒரு பேர் வச்சிங்க, நான் வைக்கிறேன். உடனே அம்பாள், உனக்கு முருகுன்னு நான் பேர் வைக்கிறேன். முருகு அப்படின்னா, முருகு என்றால் அழகு, முருகு என்றால் இளமை, முருகு என்றால் வலிமை, இதுதான் அர்த்தம். அப்போ முருகு என சொல்லி பேர் வைக்கிறேன். நீ ஆண் பாலினமாயிருப்பதால் murugan என சொல்லி உன்னை அனைவரும் அழைப்பார்கள் அப்படின்னு சொல்லி பராசக்தி பார்வதி தேவி தன்னுடைய திருவாக்கால் அந்த ஆறுமுக பெருமானுக்கு வைத்த திருநாமம் murugan. அதில் அந்த முருகு அப்படிங்கிற பெயர் வச்சது யாரு? அம்பாள். அந்த முருகுங்கிற மூன்று எழுத்துக்குள்ள மும்மூர்த்திகளும் அடக்கம். மூ என்றாலே முகுந்தன், ஸ்ரீமன் நாராயணன். ரு என்றால் ருத்ரன், பரமேஸ்வரன். க அல்லது கு என்ற எழுத்து வாணிகாந்தனாம் பிரம்மனை குறிக்கும். அப்போ முருகு என்ற ஒரு திருநாமத்திற்குள், murugan அப்படிங்கிற அந்த நாமத்துக்குள்ள மும்மூர்த்திகளும் அடங்கியிருக்கலாங்க. அப்போ மும்மூர்த்திகளுடைய மொத்த சக்தியாகவே முருகனை சொல்லலாம். அதான் ஒரு அளப்பரிய சக்தி அது. அந்த தன்மையில் முருகன்கிற திருநாமம் அவனுக்கு சூட்டப்பட்டது அன்னை பராசக்தியால். அதை அருணகிரி ஒரு இடத்துல அழகாக சொல்வார். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றாத மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்வார். அலங்காரம், கந்தர் அலங்காரத்தை சொல்ல வரும்போது அதற்கு கூட இதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். இந்த இடத்துல இதை மட்டும் சொல்லிவிட்டு நான் வேறு மேட்டருக்கு போகிறேன், வேறு செய்திக்கு போகிறேன். அப்போ அந்த இலக்கணம் அறிந்த புலவர்கள் என்ன சொல்கிறாங்க, நீ பாடுனதுல இலக்கண பிழை இருக்குது. என்ன பிழை இருக்கோ சொல்லுங்கள், உண்மையாகவே இது பிழையாக இருந்தால் திருத்திக் கொள்ளலாம், பிழை இல்லை என்றால் உணராத உங்களுக்கு உணர்த்த வேண்டியது என் கடமை அப்படிங்கிறார் அருணகிரி. விழிக்கு துணை திருமண் மலர் பாதங்கள். நம்ம கண்ணுக்கு அந்த விழிக்கு துணையாய் வருவது ஐயனுடைய திருமென்மலர் பாதங்கள், அதில் எந்த பிழையும் இல்லை. அப்புறம் என்ன பிழை? மெய்மைகுன்றாத மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், அங்கே தான் இலக்கண பிழை இருக்குது. அது இன்னும் அருணகிரிக்கு அது புரியலை, என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல. முருகா என்பது ஒரு நாமம் தானே, அப்போது மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமம் அப்படித்தான் நீங்கள் சொல்லியிருக்கணும். முருகா எனும் நாமங்கள்னு எப்படி சொல்ல முடிஞ்சது? ஒருமையில் சொல்ல வேண்டிய இடத்துல பன்மையான ஒரு பொருளை எப்படி சொன்னீங்க? இது இலக்கண பிழை தானே.
இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது என சொல்லி கேட்டபோது அருணகிரி அதற்கு தந்த விளக்கம் அற்புத விளக்கம். என்ன சொன்னார்னா, முருகா என்பது ஒரு நாமம்தான். ஆனால் மூ என்றால் முகுந்தனையும், ரூ என்றால் ருத்ரனையும், கா என்றால் பிரம்மனையும் குறிக்கக்கூடியதான தன்மையிலே அந்த பெயர் இருக்கின்றதால் முருகா என்ற நாமத்திற்குள் மும்மூர்த்திகளும் அடங்கியிருப்பதால் தான் முருகா எனும் நாமங்கள் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிற. அதில் கூட சிலருக்கு வந்து அதில் ஒரு திருப்தியான ஒரு பதிலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தக்கதான அமைப்பில் இல்லை. அப்போ அதுக்கும் அழகாக விளக்கம் சொன்னார். இப்போ நான் ஒரு செய்தி சொல்கிறேன், எல்லோரும் கவனமாக கேளுங்க அப்படிங்கிறாரு. சொல்லுங்கள். அந்த அந்த காலத்தில் அந்த அமைப்பில் இன்றைக்கும் கூட ஒரு பழமொழி உண்டு, கூரை மேலே சோத்தை போட்டால் 1000 காக்கா அப்படி ஒரு பழமொழி உண்டு. காக்காயெல்லாம் தேடிக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு சத்தம் கொடுத்துட்ருக்க வேணாம், கூரை மேலே சோத்தை வாரி போட்டேன்னா 1000 காக்கா வந்து சாப்பிட்டு போகும். காக்காயை காகத்தை கூப்பிட்றது அவ்வளோ கஷ்டமா, கூரை மேலே சோத்தை போட்டால் 1000 காக்கா அப்படின்னு ஒரு பழமொழி இன்றைக்கி உண்டு. அதாவது யாரை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனித்தா வேலை நடக்கும். அது உள் பொருளை தான். யாரை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனித்தா வேலை நடக்கும். இதில் என்ன இருக்குது, இது என்ன கஷ்டமா அப்படிங்கிறத அந்த கிராம மொழியிலன்னு சொல்லுவாங்க. கூரை மேலே சோத்தை போட்டால் 1000 காக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு ஒரு அழகாக விளக்கம் கொடுக்குறாரு. நீ கூரை மேலே சோறு போட்டுட்ட, ஒரு 1000 காக்கா வந்து அமர்ந்து அந்த உணவை உண்டு கொண்டிருக்கிறது. இப்போது 1000 காக்காயையும் அந்த காகங்களை நீ விரட்டணும். எத்தனை கல் எடுத்து போடுவோம்?
ஒரு கல்.
ஒரு கல் எடுத்தால் போதும், 1000 காக்கைகளும் பறந்து போகும். ஒரே ஒரு கல்லானது 1000 காக்கைகளை விரட்டுகிறது. ஒரே ஒரு முருகா எனும் நாமமானது 1000 பாவங்களை விரட்டுகிறது. ஒரே ஒரு கல் 1000 காக்கைகளை விரட்டுகிறது. 1000 காக்கைகளையும் விரட்டும் அந்த ஒரு கல் 1000 கற்களுக்கு சமமானால் 1000 பாவங்களையும் விரட்டும் முருகா எனும் அந்த ஒரு நாமம் 1000 நாமங்களுக்கு சமம். அதனால தான் மெய்மகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். இது என்ன இலக்கண பிழை அப்படின்னு கேட்குறாரு. அத்தனை பேரும் அருணகிரி காலில் வந்து விழுந்தாங்க. என்ன ஒரு புலமை, என்ன ஒரு கவித்துவம், என்ன ஒரு நயம் மிகுந்த பதில் சொல்கிறார். முருகா எனும் நாமங்கள் என சொல்லி நான் சொல்லலை, என்னுள்ளிருந்து murugan சொல்ல சொன்னான். அதற்கு விடை அவனே கொடுத்துருக்கான். என் பங்கு ஒன்றும் இல்லை, நான் ஒரு கருவிதான் அப்படின்னு சொல்லி அடக்கமாக இருந்தாராம் அருணகிரி. சொல்லிட்டே வரும்போது நக்கீரர் ஒரு இடத்துல அழகாக சொல்வார், 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். அந்த முருகாங்கிற வார்த்தைக்கு அந்த முருகன்கிற பெயர் எப்படி வந்தது, அந்த முருகன்கிற பெயருக்கு என்ன கணம்னு கேட்டீங்க இல்லையா, அதை சொல்ல வரேன். நக்கீர பெருமான் சொல்வார், அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் முருகா ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். இது பாடல். இதை எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் கொஞ்சம் தவறான பொருளில் பலன் சொல்லிகிட்டு இருக்காங்க, விளக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும். அஞ்சு முகம் தோன்றுனா ஆறு முகம் தோன்றும். அஞ்சு முகம் கொண்டவன் ஈசன். ஈசன் வந்து நின்றால் உடனே அங்கே வந்து முருகப்பெருமான் வந்து நிற்பான், ஆறு முகம் கொண்டவன் அப்படின்னு விளக்கம் தராங்க. அந்த விளக்கம் தப்பு, அது தவறு. என் குருநாதரை அணுகி அது குறித்து கேட்டபோது அவர் தந்த விளக்கம் அறிவன். அஞ்சும் முகம் தோன்றில், அஞ்சும் முகம் அச்சத்தை தரக்கூடிய முகம் யார் முகம்? யமனோட முகம். அதுதான் அஞ்சும் முகம். அஞ்சு முகம் சொல்லலப்பா, அஞ்சும் முகம். அந்த எம்மு சேர்த்திருக்கும் அந்த இடத்துல. அப்போ அஞ்சும் முகம் யார்? யார் முகத்தை கண்டு நாம் அஞ்சுகிறோமோ அது அஞ்சும் முகம். அப்போ யமன் காலனுடைய முகம் அஞ்சும் முகம். அந்த அஞ்சும் முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமரில் போரிலே அஞ்சேல் என வேல் தோன்றும். யாருக்கு?
முருக பக்தர்களுக்கு.
ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். முருகா என்று ஓதுவார் முன், அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்குது, அதுக்கு கணம் இருக்குது. எப்பவுமே ஒரு திருநாமத்தை சொல்லுவது வேறு, ஓதுவது வேறு. ஓதுவது என்றால் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறி குய்ப்பது.
ஓதுவார் தமை
ஓதுவது என்பது தன்னை மறந்து அன்பினால் உக்குருகி மெய்யுருகி ஆனந்த கண்ணீர் வழியே நின்று அந்த திருநாமத்தை சொல்வது. இப்போ முருகான் நீங்கள் சொல்கிறீங்க, நானும் முருகான் சொல்கிறேன். ஒருத்தர் முருகான் சொல்கிற போதே கண்ணிலேருந்து கண்ணீர் கப்ப கப்பன்னு வருது. அப்போ அவர் உணர்ந்து அப்படியே உருகி சொல்கிறாருன்னு அர்த்தம். அது பேர் ஓதுவது. இப்போ நான் முருகா அப்படின்னு சொன்னால் அது சொல்லுவது. ஸோ சொல்லுவது வேறு, ஓதுவது வேறு. அதனால தான் அவைத்தாய் சொன்னால் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க.
ஓதுவது ஒளியேல்.
எவ்வளோலாம் இப்போ தமிழ் எப்படி விளையாடுது பாருங்க.
ஆமா.
சொல்லாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படியா சொன்னால், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
ஓதாமல்
அப்போ ஓதுதல்னா என்ன? உருகணும், அழணும், ஆனந்த கண்ணீர் வரணும். அப்போ அழகாக சொன்னார் யார்? நாவுக்கரசர் ஞானசம்பந்த பெருமான். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு. இவ்வளோ அற்புதமான பாடல். ஓதுதல். அப்போ ஓது முருகா என்று ஓதுவார் முன். ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும். இம்மையில் நினைத்தால் மறுமையிலும் தோன்றும். பகலிலே நினைத்தால் இரவில் தோன்றும். இரவில் நினைத்தால் பகலில் தோன்றும். தோன்றி எந்த சனத்தில் வரணுமோ வந்து நிற்குமாமா வேல். யாருக்கு?
முருகா என்று ஓதுவார் முன். அப்போ அஞ்சும் முகம் தோன்றில் என்றால் அஞ்சு முகம் என்பது ஐந்து முகம் கொண்ட ஈசனின் முகங்கள் அல்ல. அதை திருத்திக்கணும் அன்பர்கள், தவறான பொருளை சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சும் முகம் தோன்றில், அச்சம் தரும் முகம் தோன்றில். அச்சம் தரும் முகம் யார் முகம்?
கூற்றுவன் யமன்.
காலனோட முகம், கூற்றுவன் முகம். அப்போ கூற்றுவனோட முகம் வந்து கண்ணு முன்னாடி தோன்றிருச்சா? முருகான்னு சொல்லு, அஞ்சே இல்லைன்னா வேல் தோன்றி நிற்கும். உடனே ஆறுமுகம் கூட வரும். என்ன வேணும் உனக்கு? அஞ்சும் முகம் ஓடி போயிடும். அதான் உண்மை. அஞ்சேல் என சொல்லி வேல் வந்துருச்சு, ஆறு முகம் வந்து நிற்கிது. அஞ்சு முகம் எப்படி நிற்கும்? தெரிச்சு ஓடிடும். அதை சொல்ல வந்த நக்கீரர் பெருமான், அஞ்சும் முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். முருகா முருகான்னு சொல்லு. அப்போ murugan, இந்த முருகன்கிற பெயர் கனமான பெயர். அந்த முருகா எனச் சொல்லி நீ அழைப்பதால் வள்ளி மணவாளனாகிய அந்த முருகப்பெருமானை மட்டும் நீ அழைக்கவில்லை, மும்மூர்த்திகளையும் உள்ளே இருக்கிறார்கள், அவர்களை நீ அழைக்கிறாய். மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், கா என்றால் நான்முகன். மூணு பேர்த்தையும் நீ கூப்பிட்றதுனால நிச்சயமாக அங்கே வேல் வந்து நிற்கும், நிச்சயமாக உனக்கு பகை ஒழியும், நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆழ்வார் பெருமக்களில் கூட ஒருத்தர் சொல்லிப்பார், அப்போதைக்கு இப்போதைய சொல்லி வைத்தேன் ஹரி நாராயணா எனும் நாமம். அப்போதைக்கு, அதனது அப்போதைக்கு என்னுடைய உணர்வுகளெல்லாம் தளர்ந்து என்னுடைய நினைவே இழந்து கிட்டத்தட்ட மரணத்தை தொடும் அந்த தருணத்திலே உன்னை நான் நினைந்து உன் திருநாமத்தை சொல்லுவேனோ இல்லையோ எனக்கு தெரியாது, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வச்சிடுறேன், ஹரிநாராயணா அப்படின்னு ஒன்று சொல்லிடுறேன். அந்த நேரத்தில் வந்து என்னை நீ காப்பாற்றணும், அந்த கூற்றுவனிடமிருந்து என்னை காப்பாற்றி உன்னுடைய உலகமான அந்த வைகுண்டத்திற்கு என்னை அழைத்து செல்ல வேண்டும் நாராயணா என்று பொருள்படும்படியாக அந்த ஆழ்வார் பெருமக்களிலே ஒருவர் என்ன சொல்லிட்டாரு, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் ஹரிநாராயணா எனும் நாமம் சொல்லிட்டாரு. அப்போ ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். அப்போ முருகா என்று ஓதணும், உருகி பாடணும், அழணும். அப்போ அஞ்சும் முகம் ஒரு நாள் தோன்றும் நம் முன்னே. அப்போ ஆறு முகமும் அஞ்சேல் எனச் சொல்லி அவன் திருக்கை வேலும் நம் முன் நிற்கும். நாம் அடைய வேண்டிய பதத்தை அடைந்து விடலாம். அதைத்தான் நக்கீரன் சொன்னார், இந்த பாடல் மூலமாக சொல்கிறாரு. ஆக முருகா, முருகு, murugan அது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை இல்லை, அது சாதாரண ஒரு திருநாமம் அல்ல. அந்த திருநாமம் சூட்டப்பட்டது அவனுக்கு அவனது அன்னையான பராசக்தியின் மூலமாக என்றால் நிச்சயம் அதற்கு ஒரு கணம் உண்டு. மும்மூர்த்திகளும் உள்ள அடங்கியிருக்காங்க. அப்போ அந்த அந்த ஆறுமுக பெருமானை 1000 திருநாமங்கள் கொண்டு நீங்கள் அலங்காரம் செய்தாலும் முருகான்னு கூப்பிட்டீங்கன்னா உடனே ஓடி வந்துடுவார். என் தாய் வச்ச பெயர் எனக்கு, என் தந்தை வச்ச பெயர் கந்தன், நான் கருணையே வடிவானவன், அதனால் எனக்கு கந்தன் பேர் வச்சான்.
கந்தன் என்றால் கருணை, கருணை என்றால் கந்தன், அது வேற. ஆனால் என் தாய் மகிழ்ந்து எனக்கு வச்ச பேர் murugan. அதனால் எத்தனை திருநாமங்கள் கொண்டு என்னை நீ அழைத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு மகிழ்ச்சி தான். முருகான்னு கூப்பிட்டேன்னா எனக்கு பேரானந்தம். அதனால் முருகான் என்னை கூப்பிடுங்க, நான் வருவேன் என சொல்லி அந்த முருகனுடைய அந்த முருகாங்கிற திருநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் உருவமாய் அருவமாய் வந்திருந்து அவன் தன்னை அவ்வப்பொழுது வெளிப்படுத்துவது எத்தனையோ பெரியவர்கள், அடியவர்கள், ஞானிகள் கண்டு உணர்ந்து ஓதிய சொல். அதுதான் முருகா.
இப்போ இந்த முருகா அப்படின்ற அந்த வார்த்தைக்குள்ள தாற்பயம் அப்படின்றது வந்து எவ்வளவு நீண்ட நேரம் நம்மளால பேச முடியுதுன்னா அது அதனுடைய அந்த கனம் கனதி அப்படிங்கிறது எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு உயரமானது, ஆதியும் அந்தமும் இல்லாதது அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருந்தது. முருகனை பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா என்ன மந்திரம் சொல்லணும்? எப்படி அழைத்தால் murugan கண் முன்னே தோன்றுவார்?
murugan வரணும். முருகனை கூப்பிட்டா murugan வரணும். <laughs> முருகான்னு கூப்பிடுங்க, murugan வருவார், அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் நீங்கள் என்ன கேட்குறீங்க, அதற்குன்னு ஒரு விசேடமான கனமான மந்திர சொல் இருக்கிறதா என சொல்லி கேட்குறீங்க. ஷடாச்சரன் murugan வந்து 6 எழுத்துக்கள் மூலமாக உருவான மந்திர ஸ்வரூபமானவன். பஞ்சாட்சரன் பரமேஸ்வரன், ஷடாட்சரன் சண்முகநாதன். ஒரு இடத்துல வந்து நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சொல்லி அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் வாதம் வந்துடும். பிரணவத்துக்கு பொருள் தெரியலன்னு சொல்லி பிரம்மதேவனை போய் நீ இப்படி வந்து தலையில குட்டி சிறையில் அடைச்சிருக்கியே, மும்மூர்த்திகளிலும் அவரும் ஒருத்தர் இல்லையா, அவருக்கு நீ சின்னஞ்சிறு பாலகன், நீ இப்படி தவறு செய்யலாமா, குற்றம் வந்து சுமத்தி அவருக்கு தண்டனை தரலாமா என சொல்லி ஒரு இடத்தில் பரமனுக்கும் அவனது பாலனுக்கும் தர்க்கம் வரும்போது கூட அவர் சொல்வார், அப்படி இல்லைப்பா, உங்களால் படைக்கப்பட்ட நான் வந்து ஒருபோதும் தவறு செய்ய மாட்டேன், நீங்கள் அப்படி நினச்சிட வேணாம். அதாவது வேதத்தின் ஆதியான பிரணவத்தின் பொருள் தெரியாமல் அவர் எப்படி படைப்பு தொழில் செய்ய முடியும்? தப்பு இல்லையா அது? இல்லை, உனக்கு அதோட பொருள் தெரியலைங்கிறதுக்காக அவர் சொல்லாமல் இருந்திருக்கலாம் இல்லையா? தெரியாதவர்கள் தெரியாததை தெரிந்தவரிடம் அணுகி கேட்கும்போது அதை மிக விளக்கமாக அதை தெரிந்தவர்கள் சொல்லித்தர வேண்டியது அவர்களது கடமை. நான் தெரியாமலே கேட்டேன்னு வச்சுக்கலாம், எனக்கு சொல்லி தந்திருக்கணும்ல. நான் சின்னஞ்சிறு பாலகன்னு சொல்லி அவர் எதுக்கு அதை ஒதுக்குறாரு? அப்போ அவருக்கு தெரியலன்னு தான் நான் எடுத்துக்க முடியும். வாதம் போகுது இப்படி அவங்களுக்குள்ள. அப்போ ஒரு இடத்துல வரும்போது அவர் சொல்லிவார், இங்கே பாருங்கப்பா, உங்களை விட நான் பெரியவன். இல்லை இல்லை, நீ என் மகன், நீங்கள் காரணமாக படைச்சிங்க, உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும் அதுக்காக படைச்சிங்க, நீங்கள் காரணம் இல்லாமல் என்ன படைச்சிங்க? நீங்கள் பஞ்சாட்சரன், நான் ஷடாட்சரன். உங்களுக்கு 5 எழுத்துனா எனக்கு 6 எழுத்து, அப்போ நான் உங்களோட உயர்ந்தவன் அப்படின்னு சொல்கிற போது, அப்போ பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமான்னு சொல்லும். எனக்கு தெரியும். எங்கே சொல்லு? கேட்குற விதமாக இருந்து நீங்கள் கேட்டால் சொல்கிற ஸ்தானத்திலேருந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். அது என்ன எனக்கு புரியலை. சிஷ்யனாய் அமர்ந்து மண்டிகிட்டு கைகட்டி வாய்பொத்தி அமர்ந்து நீங்கள் கேட்பதா இருந்தால் குரு என்ற ஸ்தானத்திலே பீடத்தில் அமர்ந்து நான் உங்களுக்கு பிரணவம் உபதேசம் செய்கிறேன்னு சொல்கிறாரு முருகப்பெருமான். இல்லை, நீ என் பிள்ளைடா அப்படிங்கிறாரு. அது வேறு, அது உறவு முறை. நீங்கள் தந்தை, நான் பிள்ளை, அது வேறு. இங்கே நீங்கள் சிஷ்யன். எனக்கு பிரணவம் தெரியலன்னு நான் உன்னை கேட்கல, உனக்கு தெரியுமா நான் சோதிக்கிறேன். நீங்கள் தெரிஞ்சு கேட்குறீங்களோ தெரியாமலோ கேட்குறீங்களோ, சொல்கிறது நான், கேட்குறது நீங்கள். நீங்கள் தான் சிஷ்யன், நான் குரு. சம்மதம் என்றால் அந்த நிலையிலிருந்து உங்களுக்கு பிரணவத்தின் பொருள் சொல்ல நான் தயார் என சொல்லி சடாச்சரத்தின் தலைவனான சண்முகப்பெருமான் சொல்லும் பொழுது தன் பிள்ளை எத்தனை விளையாட்டு விளையாடுறான், என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு அதாவது அப்பா கிட்ட பேசுகிறோங்கிற கூட சிந்தனை இல்லாமல் வாதம் சொல்லி இறங்கிட்டா கண்டிப்பாக தன்னுடைய நிலப்பாடுகளை எடுத்து சொல்லி என்னையவே அடக்குறானே அப்படிங்கிறதுல அந்த தந்தைக்கு வந்து ஒரு ஆனந்தம். இதுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு விடை கடைசியாக வரும். இதுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். ஒரு தந்தை அவர் படித்து வளர்ந்து ஆளாகி வந்து திருமணமாகி ஒரு குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு ஒரு 2.25 வயசு இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அப்போது அந்த குழந்தை ஒரு சின்ன ஒரு புத்தகத்தை வச்சுட்டு அம்மா, ஆடு, இலை அதெல்லாம் இருக்கும், நாமெல்லாம் படித்து தான் வந்திருக்கும். அப்போ அந்த குழந்தைகிட்ட அவர் என்ன கேட்குறாரு, இது என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த குழந்தை என்ன சொல்லுது, இந்த மழலையில் இது வந்து அம்மா, ஆ இம் மா அம்மா அப்படின்னு சொல்லுது. அப்பாவுக்கு தெரியாதா அது அம்மான்னு சொல்லி? அவர் அப்போ எங்க என்ன செய்கிறாரு, ஒரு பெரிய சந்தோஷம், என்ன நம்ம குழந்தை எவ்வளோ அழகாக ஆ இம் மா அம்மான்னு சொல்லுது, இது என்ன சொல்லு தங்கம்? ஆடு. ஆடுன்னு அந்த அப்பாவுக்கு தெரியாதா? அப்போது தான் அறிந்த ஒன்றை தன் குழந்தையின் அந்த மழலை மொழிகளை கேட்கும் பொழுது அந்த தந்தை பெறும் ஆனந்தம் பேரானந்தம். அதைத்தான் அருணகிரி அழகா சொல்வார். சிவனார் இரு செவி குளிர பிரணவம் சொன்ன பெருமானேன்னு ஒரு இடத்துல சொல்வார். வலது தோளிலே முருகப்பெருமானை அமர வைத்து ஈசனினுடைய திருச்செவியிலே அவர் பிரணவம் சொல்றார். அந்த பிரணவம் சொல்லும்போது அந்த பிரணவத்தின் விளக்கத்தை சொல்லி அவர் தந்த அந்த அற்புதமான அந்த அனுபவத்தை கண்டு மகிழ்ந்த ஈசனார் ஒரு சணம் பொறு மகனே என சொல்லி இடது தோளுக்கு திருப்பினாராம்.
சக்திக்கா
இடப்பாகம் அன்னை அல்லவா, சக்தி அல்லவா? அப்போது தன் குழந்தை அந்த மழலை மாறாத சொல்லிலே சில செய்திகளை சொல்லி தந்தைக்கு உணர்த்தும் அமைப்பில் இருக்கும் பொழுது நன்கு அறிந்து உணர்ந்த அந்த தந்தையும் அந்த ஆனந்தத்திலே தன் மனைவியும் பங்கு பெற வேணும் என சொல்லி அந்த ஒரு சாதாரண தகப்பன் என்ன செய்வான், உடனே அந்த மனைவியை கூப்பிடுவான். இங்கே பாரு அந்த குழந்தை என்ன சொல்கிறான் பாரு, ஆ இம்மா அம்மா ஆடு அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த மனைவிக்கு அந்த தாய்க்கு அப்படி இருக்கும், அப்பா நம்ம குழந்தை அழகாக பேசுது, மழலையில் பேசுது, உள்ளதை உள்ளபடி படித்து சொல்லுது அப்படிங்கும்போது அந்த பெற்றோர் ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, ஆனந்தம். அப்போது சாதாரண ஒரு தகப்பனுக்கே இப்படி ஒரு ஆனந்தம் இருந்தால் உலகத்துடைய தந்தையான அந்த பரமனுக்கு எத்தனை ஆனந்தம் இருக்காது. தன்னுடைய வலது தோளிலே அமர்ந்து அந்த சின்னஞ்சிறு பாலகன், அந்த குமாரன் murugan அந்த பிரணவத்தின் பொருளை எவ்வளோ அற்புதமாக சொல்கிறான். அவசியம் இதை நம்ம சக்தி கேட்கணும், பெரிய சந்தோஷம் அடைவான் என சொல்லி ஒரு சனம் என்ன செஞ்சாரம்மா, இடது தோளிலே அந்த முருகனை அமர்த்தி எனது இடது செவியிலும் நீ சொல்லு அந்த பிரணவத்தைன்னு சொல்லி கேட்டு சந்தோஷம் அடைஞ்சாராம். ஏன்னா இடபாகம் யாரோடது, அன்னை சக்தியோடது இல்லையா? அதைத்தான் அருணகிரி அழகாக சொல்லுவான். சிவனார் இரு செவி குளிர, பாருங்க, சிவனார் இரு செவி குளிர மந்திரம் சொன்ன தேவா தலைவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாடலில் சொல்லி வருவார். ஏன் ஒரு செவியில் கேட்டு அதோட நிறுத்திக்கலை, இன்னொரு செவியில் இன்னொரு பக்கமாக கொண்டு வந்து ஒன்று நிறுத்துறேன், அங்கேயும் சொல்லுன்னு ஏற்க இருக்காருன்னா sivasakthi. சிவம் இல்லாத சக்தி இல்லை, சக்தி இல்லாத சிவம் இல்லை. அப்போது சொல்லுவாங்களே, கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ ரெண்டு பேருக்கும் சமமாக இருக்கும் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த ஆனந்தம் என்னோடு போகக்கூடாது, என்னுடைய பக்தினி என் சக்தி பராசக்திக்கும் கேட்கணும் கிடைக்கணும் அப்படிங்கிற சிந்தனையில் கந்தப்பெருமானை தன்னுடைய வலது தோளிலிருந்து இடது தோளிற்கு மாற்றியதாக புராணம் சொல்லுதுன்னு அருணகிரி படம் பிடிச்சு காமிக்கிறார். நாம பார்த்தோமோ இல்லையோ, அருணகிரியோட படத்தில் பார்த்துறோம், அவர் படம் பிடிச்சு காட்டுறார் தன்னுடைய பாடலில். அந்த தன்மையில் ஷடாட்சரம் என்ற சரவணபவ, ஷரஹனபவ, இந்த சரவணபவ என்ற திருமந்திரத்தை முன்னும் பின்னும் பிரணவம் என்ற ஓமை சேர்த்து யாரொருவர் அனுதினமும் ஆத்மார்த்தமாக ஆத்மாவிலே நிறுத்தி ஜபம் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஆறுமுகப் பெருமானுடைய அருட்காட்சி சத்தியமாய் கிடைக்கும். அப்போ ஓம் சரவணபவ ஓம், ஓம் சரவணபவ ஓம், ஓம் சரவணபவ ஓம் சொல்லணும். இது லட்சங்கள் தாண்டணும், கோடி தாண்டணும், சும்மா இல்லை, சரிங்களா? நிச்சயமாக முருகப்பெருமான் காட்சி கிடைக்கும். கிடைத்தவர்கள் உண்டு. அந்த அனுபவத்தை நிறைய பங்கிருக்காங்க. அற்புதமான மகா ஞானி பாம்பன் சுவாமிகள் இங்கே தான் இருக்கார். இதே சென்னையில் திருவான்மியூரில் இருக்கார். பாமனில் பிறந்து வளர்ந்தவர். அவர் ஒரு காலத்தில் ஞானத்தின் உச்சத்திற்கு சென்று என் ஐயன் முருகனை நான் காணாது இந்த தவத்திலிருந்து மீளேன் எனச் சொல்லி தன்னுடைய சிஷ்யர்களை வச்சு ஒரு பெரிய பள்ளம் தோண்டி பள்ளத்துக்குள்ளே அன்னந்தண்ணி ஆகாரம் இல்லாமல் அமர்ந்து பல லட்சங்கள் உருவேற்றிய அற்புத மந்திரம் இந்த மந்திரம். முருகனும் அகத்திய பெருமானும் அருணகிரியும் வந்து காட்சி கொடுத்தாங்க. அவர் பாம்பன் சுவாமிகளோட தோளில் தட்டி அவரை எழுப்புனது அருணகிரி. அவரே சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை. எழுந்திரி அப்பா, உன் தவம் மெச்ச தகுந்தது, murugan வந்திருக்கிறான் எந்திரி. இல்லை இல்லை, நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அது வந்து மயான பூமி, பல பிரச்சனைகளுக்கு அவர் ஆளாகியிருக்கிறார். துஷ்டாவிகள், வேதாள கணங்கள், பூதகணங்கள் அத்தனையும் வந்து அவரை பல விதத்தில் மிரட்டியிருக்கு. ஆமாங்க, அது அவரே சொன்னது. எதுக்கு அஞ்சலவர், என் ஐயன் வருவான், என்னை எழுப்புவான், அப்படி மீறி என் உயிர் போகிறதா இருந்தால் போகட்டும். அந்த வைராக்கியத்தில் உட்காந்துருந்தார். வந்தான் ஞானஸ்கந்தமூர்த்தி முருகப்பெருமான் தன் அன்பிற்கு உகந்த தன் குழந்தைகளான அகத்தியனையும் அருணகிரியையும் அழைத்து வந்தானாமா. மூவரையும் ஒரே சமயத்தில் நான் பார்த்தேங்கிறாரு. அருணகிரி தான் என் தோளில் தட்டி என்னை எழுப்புனார். எந்திரிப்பா குமரகுரு எந்திரி. அவர் குமரகுருதாசன் அவர் பேர். குமரகுருதாசா எந்திரி, குமரகுருதாசா எந்திரி. யார் நீங்கள்? நான் அருணகிரி வந்திருக்கேன், அகத்திய பெருமான் வந்திருக்காரு, ஞானத்தின் வடிவான முருகனும் வந்திருக்கிறாரு, எந்திரி அப்படின்னாரு. இல்லை இல்லை, நான் நம்ப மாட்டேன், சத்தியமாக வந்திருக்காரு எந்திரி என சொன்னபோது கண் மலர்ந்து பார்த்தபோது மூவரும் காட்சி தந்தாங்க. அந்த மந்திரம் இந்த மந்திரம் ஓம் சரவண பவ ஓம். நீங்கள் கேட்டதுக்காக இந்த மந்திரம் சொல்கிறேன். நான் இது வரைக்கும் யாருக்குமே இதை சொன்னதில்லை.
முதல் முதலாக IBC bakthi நேயர்களுக்கு இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். எத்தனையோ சொல்லியிருக்கிறேன், இந்த மந்திரத்தை நான் சொன்னதே கிடையாது. இந்த மந்திரத்தை எவர் ஒருவர் ஆத்மார்த்தமாக உள்நிறுத்தி, ஏன்னா மந்திரம் சொல்லிட்டே இருப்போம், அங்கே பார்த்தீங்கன்னா டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, மந்திரம் சொல்லிட்டு இருப்பாங்க, அங்கே ஒரு கால்ஸ் வரும், அந்த கால் அட்டன் பண்ணுவாங்க. அது வந்து வெளிப்படையான தன்மையில் சொல்கிறது. மனம் ஒடுங்கணும், ஒடுங்கி ஆத்மார்த்தமாக அந்தர்முகம் சொல்லுவாங்க. அந்தர்முகம்னா உள்நோக்கு முகம், உள்நோக்கு முகமாக இந்த மந்திரத்தை அத்தனை பேர் பாம்பன் சுவாமியா கேள்வி வருது இல்லையா? அப்போ வாமன் சுவாமி இந்த மந்திரம் சொன்னால் நானும் சொல்கிறேன், murugan வந்துடுவார். சொல்கிற விதமாக சொல்லு, murugan வருவார். வரவே இல்லை, நீ குற்றவாளி நான் சொல்லுவேன். இறைவன் அழைத்து, நீ அழைத்து இறைவன் வரவில்லை என்றால் இறைவன் குற்றவாளி இல்லை. அழைத்ததில், அழைத்த முறையில் எங்கோ ஏதோ ஒரு குற்றம் இருக்கிறது, நீ தான் குற்றவாளி. அவன் வருவான், அவன் தயாராக தான் இருக்கான். அழைக்கிற விதமாக அழைக்கணும். அப்படி அழைத்தால் முருகப்பெருமான் அழகாக வந்து காட்சி கொடுப்பான். ஆக ஓம் சரவண பவ ஓம் என்ற அந்த சடாட்சரத்தை சொல்லுங்க. அற்புதமாக என்ன செய்யலாம், ஐயாவை புறக்கண்ணாலேயே பார்க்கலாம், அகக்கண்ணால் அப்புறம் பார்ப்போம், புறக்கண்ணாலேயே பார்க்கலாம். காட்சி கொடுப்பார், வந்து கண் முன் நிற்பார் புன்னகை பூத்த முகத்தோடு என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து.
நிச்சயமாங்க ஐயா. அதாவது கேள்விகள் அப்படிங்கிறது நம்ம கேட்கறது இல்லை, ஏதோ ஒரு வகையில தூண்டப்பட்ட அந்த கேள்விகள் வெளியில வருது.
சந்தோஷம்.
அதனால இன்றைக்கு வந்து முருகப்பெருமான் கந்தப்பெருமான் காட்சி தரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த காணொளி போய் சேரும் அப்படிங்கிறத நம்புவோம்.
உறுதியாக உறுதியாக, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
மிக்க மகிழ்ச்சி.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.